indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. வணக்கம். தமிழினத்துக்காக பேசுவதாக இல்லையென்றால் செயற்படுவதாக சொல்லிக்கொள்ளும் பலரில் சிலர் இன்று வெறும் வாய்ச்சவடால் டமால் டுமீல்களை மட்டும் வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். இவ்வாறானவர்களில் சிலர் மீது பாரதூரமான சர்ச்சைகள் இடம்பெறும் போது அந்த சர்ச்சைகளில் கமுக்கமான மௌனங்களையும் அவர்கள் வெளிப்படுத்திக் கொள்கின்றார்கள். இவ்வாறான கசப்பான யதார்த்தம் உள்ள அதே தமிழின பரப்பில்தான் ஒரு திரைப்படத்தின் பெயர் மாற்றத்தின் ஊடாக ஒரு பொறுப்புடைமையை ஐபிசி தமிழின் தயாரிப்பு நிறுவனம் வெளிப்படுத்தி இருக்கின்றது. தமிழ் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்துக் கொள்வது என்பது ஒரு பொறுப்புடைமை சார்ந்த நகர்வு என்பதால் அந்த நிறுவனத்தால் முன்னர் millar என பெயரிடப்பட்ட ஒரு திரைப்படத்தின் பெயர் இப்போது மாற்றப்பட்டு போராட்டம் என்ற புதிய பெயரை பெற்றுள்ளது. தமிழ் மக்களின் அடையாளங்களையும் மக்களுக்கு அர்ப்பணித்த அவர்களின் அடையாளங்களையும் பெருமைப்படுத்திக் கொள்ளும் முகமாக இந்த பெயர் மாற்றம் வந்ததாக குறித்த நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த பொறுப்புடைமை முன் உதாரணம் இப்போது தமிழர்களின் பரப்பில் செயற்படும் பலருக்கு இருப்பதில்லை. இனத்தலைவரின் பெயரைச் சொல்லி அல்லது போராட்ட தரத்தை தமது வாய்ச்சவடால் டமால் டுமீல்களுக்கு பயன்படுத்தும் அரசியல் போலிகள் தான் பெருமளவில் உருவாகிக் கொள்கிறார்கள். இந்த நிலையில்தான் தமிழினத்தின் உணர்வுகளை கடந்து தமக்கு வேறு எதுவும் பெரிதான காரியம் இல்லை என்பதை இந்த திரைப்படத்தின் பெயர் மாற்றத்தின் ஊடாக அந்த நிறுவனம் நிரூபிக்க தலைப்படுகிறது. ஆனால் தமிழினத்தின் உணர்வுகளுக்கு இவ்வாறான மதிப்பளிப்புகள் இப்போது அந்த இனத்தின் பெயரை சொல்லி அரசியலில் உள்ள பல முகங்களுக்கு வந்து கொள்வதை காணோம். குறிப்பாக தமிழர் தரப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் இல்லையென்றால் அரசியல் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் இவ்வாறான உணர்வு மதிப்பளிப்பை துறந்து தமிழ் மக்களின் ஜனநாயக நம்பிக்கைக்கு குழிபறித்து அதற்கு வேட்டு வைக்கும் செய்கைகளையே தொடர தலைப்படுகின்றார்கள். இதனால் தான் தன்னை பற்றி வெளிவந்த பாரதூரமான சர்ச்சை சுற்றுவிரல்களில் செல்வம் அடைக்கலநாதன் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இதுவரை பகிரங்கமாக கருத்தேதும் தெரிவிக்கவில்லை. தனது மௌன மொழியாடலையும் ஊடகங்களுக்கு ஒளித்தோடும் தன்மையையும் அவர் நீட்சிப்படுத்திக் கொள்கின்றார். அதேபோல அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் அதகலமான பதிவுகளை போட்டு தூஷிப்புகள் மற்றும் அவலட்சண கருத்துக்களுடன் கிச்சி கிச்சி செய்யும் கிளாடியேட்டர் ரக அரசியல் முகங்களும் தமது அரசியலை செய்யத்தான் தலைப்படுகின்றார்கள். இவர்கள் எல்லோருமே தமிழர்களின் ஜனநாயக நம்பிக்கையை கடுமையாக உரசிக்கொள்ளும் முகங்கள் என்பது கசப்பான ஒரு யதார்த்தமாகும். கடந்த சில நாட்களாகவே ஐரோப்பாவிலிருந்து நாளொரு மேனியும் பொருளொரு வண்ணமுமாக சமூக வலைத்தள பதிவுகளை போட்ட கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினர் இனிமேல் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் பாதீட்டு விவாதங்களில் தமது அதகலங்களை எடுத்துவிடக்கூடும். தமிழர் தரப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களின் இவ்வாறான எதிர்மறை நகர்வுகள் தொடர இவ்வாறான அரசியல் கையறு நிலைமைகளும் கவன கலைப்பான் நிலைமைகளும் அட்டெண்டன்ஸ் சீக்கிங் எனப்படும் கவன குவிப்பு வித்தைகளும் வெத்துவேட்டு அரசியலும் தொடர்கிறது. ஆனால் இவ்வாறானவர்களின் நகர்வுகள் மறுபுறத்தே தமிழர் தாயக பகுதிகளின் கட்டுக்கோப்பை கடுமையாக அடிப்பதற்கும் ஆக்சிஜனை மறைமுகமாக வழங்கிக் கொள்வதை மறுத்துக் கொள்ளவும் முடியாது. நேற்றும் யாழ்ப்பாணத்தில் கூரிய ஆயுதங்கள் மற்றும் போதைப்பொருள் வணிகம் மற்றும் பாவனையில் ஈடுபட்ட குற்றத்தில் 9 பேர் கைது செய்யப்பட்டார்கள். யாழ்ப்பாணத்திலும் வடக்கிலும் தினசரி இவ்வாறான கைது செய்திகள் எல்லாம் வருகின்றன. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளின் ஆட்சியை உறுதிப்படுத்த அரசாங்கம் உடனடியாக மாகாண சபை தேர்தல்களை நடத்த வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று யாழ்ப்பாணத்தில் குரல் கொடுத்த அதே வேளைதான் தமிழர் தாயகத்தின் இவ்வாறான கையறு நிலை யதார்த்தங்களும் வெளிப்பட்டுக் கொள்கின்றன. ஆனால் இவ்வாறாக மாகாண சபை தேர்தல்களுக்காக தமிழ் அரசியல்வாதிகள் குரல் கொடுத்துக் கொண்டாலும் வடமாகாணம் உட்பட்ட மாகாணங்களில் நிலவும் ஆளுநர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர பிரயத்தனப்பட்டாலும் ஒருவேளை புதிய மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெற்று வடக்கு கிழக்கில் ஆட்சியை பிடிக்கும் தமிழர் தரப்பு அந்த சபைகளை திறம்பட நடத்தும் என்பதில் மக்களின் மனவோட்டம் இப்போதைய நிலையில் சொல்லிக் கொள்ளும்படியாக சாதகமாக இல்லை என்பதும் இன்னொரு கசப்பான யதார்த்தமாகும். வடக்கில் மட்டுமில்ல, தெற்கிலும் இந்த கையறு நிலை இருக்கத்தான் செய்கின்றது. அந்த வகையில் தெற்கில் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி தரப்பில் பேலியகொட நகரசபையின் உறுப்பினராக இருக்கும் டிஸ்னா நிரஞ்சலா என்ற பெண்ணின் கணவரும் பாடசாலை அதிபருமான ஒருவர் மில்லியன் ரூபா பெறுமதியான போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட நிலையில் கணவன் செய்த குற்றத்திற்கு பொறுப்பேற்று மனைவியான டிஸ்னா நிரஞ்சலா தனது உள்ளூராட்சி பொறுப்பை துறந்திருக்கின்றார். அவரது கணவருக்கு எதிர்வரும் 12ஆம் தேதி வரை தடுப்பு காவல் உத்தரவு போடப்பட்ட நிலையில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் ஒரு பாடசாலை அதிபரே கைது செய்யப்பட்டிருப்பதால் அவரை அதிபர் பொறுப்பிலிருந்து இடைநீக்கம் செய்திருப்பதாக வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளரும் இன்று அதிரடியாக ஒரு அறிவிப்பை விடுத்துக் கொண்டார். குறித்த அதிபர் தனது ஆசிரியர் தொழிலின் விதிமுறைகளை மீறியுள்ளதால் அவரை உடனடியாக சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்வதாகவும் அவரது அறிவிப்பில் விளக்கம் கூறப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா CID-யினரை பொறுத்தவரை தற்போது அவர்கள் அனுரவின் சாட்டை சுழற்றலால் போதைப் பொருள் மாபியா மற்றும் பாதாள உலக மாபியாக்களை தேடி ஓடோடினாலும் அவர்களில் பலருக்கு கிடுக்குப்பிடி போட்டாலும் இவ்வாறாக பிடிக்கப்பட்டு ஏற்கனவே மரண தண்டனை தீர்ப்பை பெற்ற ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரரை ஸ்ரீலங்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் சிறையிலிருந்து விடுவித்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. குறித்த போதைப்பொருள் வழக்கில் தடய பொருட்களை அரச சட்டவாளர் தரப்பு சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்க தவறியதான காரணத்துடன் இந்த மரண தண்டனை தீர்ப்பு பெற்ற மாபியாக்காரர் உடனடி விடுதலையுடன் வெளிவந்து விட்டார். இவ்வாறாக புதிய புதிய தலையீடுகள் எல்லாம் அரச தரப்புக்கு இருக்கும் பின்னணியில்தான் IMF எனப்படும் அனைத்துலக நாணய நிதியத்தின் பரிந்துரைகள் மற்றும் மறைமுக அழுத்தங்களுடன் இன்று அனுரவின் பாதீடு பகிரங்கப்பட்டது. நேற்று மாலை தனது பாதீடு குறித்து நாட்டின் திரசேரி செயலாளர் ஹர்சன சூரியப்பெருமவுடன் இறுதி கலந்துரையாடலை நடத்திய அனுர இன்று இதனை நாடாளுமன்றத்தில் பிற்பகல் வேளையில் சமர்ப்பிக்க முன்னர் முழு நாடாளுமன்ற வளாகமுமே சல்லடை தேடுதலுக்கு உள்ளாக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வறைகள், அவர்களின் லொக்கர்கள் எனப்படும் உடைமை அலுமாரிகள் உட்பட்ட அனைத்தும் தேடப்பட்டன. கடந்த வாரம் போதை மற்றும் பாதாள உலக மாபியாக்கள் மீது AKDR ஒரு போர் பிரகடனத்தை செய்த பின்னணியில் கடந்த 4ஆம் தேதியும் நேற்றும் இன்றும் நாடாளுமன்றத்தில் கடுமையான தேடுதல்கள் நடத்தப்பட்டன. நேற்று நடத்தப்பட்ட தேடுதலுக்கு பின்னர் நாடாளுமன்ற வளாகம் அவசரமாக சுத்தம் செய்யப்பட்டு சில இடங்களுக்கு அவசரமாக பெயிண்ட் மற்றும் வானிஷ் தீந்தைகள் அடிக்கப்பட்டதால் இன்று அந்த தீந்தை வாசனை நாடாளுமன்றத்தில் குப்பென அடித்தமை இன்று நாடாளுமன்றத்தில் நுழைந்த பலருக்கு அசௌகரியத்தையும் ஏற்படுத்த தவறவில்லை. இன்று காலையே நாடாளுமன்றத்தின் உயர் பாதுகாப்பு வலயம் புதிய ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு பாதுகாப்பு தரப்பின் பச்சை கொடியின் பின்னர்தான் அனுர தனது வதிவிடத்திலிருந்து புறப்பட்டார். இவ்வாறான பாதுகாப்பு திட்டமிடல்களுக்காகத்தான் காலையில் வரவு செலவு திட்ட உரை சமர்ப்பிக்கப்படாமல் பிற்பகலுக்கு அது நகர்த்தப்பட்டதான செய்திகளும் உள்ளன. இன்று நாடாளுமன்றத்தின் வாகன தரிப்பிடமும் மூடப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்கள் வேறு வாகன தரிப்பிடங்களுக்கு திசை திருப்பி விடப்பட்டன. அதேபோல நாடாளுமன்றத்தின் கேலரி எனப்படும் பார்வையாளர் பகுதியும் சில அதிவிசேட விருந்தினர்களுக்காக மட்டும் இன்று மட்டுப்படுத்தப்பட்டது. இந்த அதிவிசேட விருந்தினர்களில் மேற்குலக ராஜதந்திரிகள் உட்பட்ட முக்கிய ராஜதந்திரிகளும் பிரசன்னப்பட்டதாக தெரிகிறது. இவ்வாறான முன்னேற்பாடுகளின் பின்னர் தனது பாதீட்டு உரை தாள்களை விரித்த அனுர அந்த உரையை ஆரம்பித்தார். இந்த பதிவு பதியப்படும் போது அனுரவின் பாதீட்டு உரையின் உள்ளடக்கங்கள் முழுமையாக தெரிய வரவில்லை என்பதால் இந்த விவரங்களை நீங்கள் இப்போது செய்திகளில் அறிந்திருக்கக்கூடும். ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் இப்போதைக்கு சொல்லிக் கொள்ளலாம். நாட்டுக்கு அதிக முதலீடுகள், நாட்டிலிருந்து அதிக ஏற்றுமதிகள், பொருளாதார வளர்ச்சி, அரச வருவாய் அதிகரிப்பு, புதிய வேலைவாய்ப்புகள் என்ற கனவு திட்டங்களுடன் அனுர தனது பாதீட்டை பகிரங்கப்படுத்தியுள்ளார்.
இந்த பாதீட்டில் நடுத்தர வருமானம் கொண்ட குடிமக்களை நேரடி மற்றும் மறைமுக வரிகளுக்கு இன்னும் அழுத்தாத வகையில் சில சூட்சுமங்கள் பூத்தப்பட்டதான செய்திகள் எல்லாம் நேற்று வரை உலா வந்தன. ஆனால் எதிர்வு கூறப்பட்டது போல நிச்சயமாகவே இந்த பாதீட்டில் சிறிய நிவாரண திட்டங்கள் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கும் ஏழை மக்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டிய நியதியும் இருந்தது. அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியை பொறுத்தவரை இனிமேலும் கோட்டாபாய ராஜபக்ஷ காலத்தின் 2022 பொருளாதார வீழ்ச்சியை தொடர்ந்தும் பல்லவியாக பாடிக்கொள்ள முடியாது. அந்த பாதாள நிலைமை உருவாகி 3 வருடங்கள் ஓடிவிட்டன. அந்த வீழ்ச்சி மறைமுகமாக தமக்கு வழங்கிய ஆட்சியில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு அனுரகுமார திசாநாயக்கா சார்ந்ததாகின்றது. தமிழ் மக்களை பொறுத்தவரை அவர்களுக்குரிய அரசியல் உறுத்திகள் மீது JVP மேற்பார்த்த AKDR ஆட்சி அவதானமாக இருந்தாலும் தமிழ் மக்கள் தரப்பில் முன்வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு அப்பால் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அனுரவின் தற்போதைய ஆட்சியை பொறுத்தவரை இலங்கை தீவில் சுதந்திரத்துக்கு பின்னர் உருவாகிய பல ஆட்சிகளில் ஒப்பீடு ரீதியில் ஓரளவுக்கு இந்த ஆட்சியில் ஊழல் முறைகேடுகள் இல்லாத ஆட்சி என்ற சிலாகிப்புகள் உள்ளன. ஆனால் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி உருவாகி ஒரு வருடம் கடந்தோடிவிட்டது. இன்று வரை அனுரதரப்பால் நினைத்தது போல வெளிநாட்டு முதலீடுகளை இழுத்துக் கொள்ளவும் முடியவில்லை. இலங்கையிலிருந்து ஏற்றுமதிகளை நினைத்தது போல அதிகரித்துக் கொள்ளவும் முடியவில்லை. இதனால் வேறு வழியின்றி இன்றைய பாதீட்டில் வெளிநாட்டு முதலீடுகளை இழுக்க புதிய கவர்ச்சி திட்டங்கள் எல்லாம் போடப்பட்டுள்ளன. அனுரவின் இன்றைய பாதீட்டின் ஒப்பேற்றத்தின் பின்னர்தான் IMF தனது 6வது கடன் தவணை கொடுப்பனவான $347 மில்லியன் குறித்த முடிவை அடுத்த மாதத்தில் தீர்மானிக்கும் என்பதால் இன்றைய அனுரவின் பாதீடு இலங்கைக்கு முக்கியமான ஒரு பாதீடு என்பதை மறுத்துக் கொள்ளவே முடியாது.